இன்றைக்கி காணும் பொங்கல், வெளியில் கோயிலுக்கு போகலான்னு இருக்கோம். எந்த கோயிலுக்கு போகிறோன்னான்றதை வீடியோவில் பார்க்கலாம். ஓகே,
நான் குளிச்சுட்டு வந்துட்டேன். இப்போ பாப்பாவுக்கு ட்ரெஸ் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். பாப்பா குளிக்க போயிருக்கா. அவளுக்கு இப்போ ஃபங்க்ஷன் வந்ததுனால ட்ரெஸ்ஸுங்க நிறைய வந்துச்சு. அதனால் அவளுக்கு வந்து பொங்கலுக்கு ட்ரெஸ் எடுக்கலை. ஃபங்க்ஷனுக்கு வந்த ட்ரெஸ்ஸே வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டா. ட்ரெஸ் ரொம்ப பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு இப்போதைக்கு ஆல்ட்ரேஷன் பண்ணின்னு இருக்கேன். அவளுக்கு வந்து அதை ரெடி பண்ணி கொடுத்துட்டேன் அப்படின்னா கிளம்பி போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். என்ன கோயிலுக்கு போக போகிறோன்னா முருகர் கோயிலுக்கு தான் போக போகிறோம். அது என்னென்னு பார்ப்போம். ஒரு வழியாக கிளம்பிட்டோங்க. கிளம்பிட்டு வண்டியில் கிளம்பியாச்சு. நம்ம வீட்டிலேருந்து ஒரு 30-35 கிலோமீட்டர் தாங்க வரும் கோயில். கிட்டே போய் பார்ப்போங்க.
ஃபோட்டோ எடுத்துன்னு போயிருக்கான். வர இரு.
எவ்வளோ ஜனம் இருக்குது நீங்களே பார்த்துருப்பீங்க. இவ்வளோ ஜனத்தில் என்னால் எப்படி போக முடியும்? என்னால் போக முடியாது சார், திரும்பி வீட்டுக்கு போயிடலான்னு சொல்லிட்டு நினச்சிட்டு அழுதுட்டேன் அந்த இடத்துலையே. இவ்வளோ தூரம் வந்து நம்மளால் சாமி பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அங்கே இருக்கிறவங்க சொன்னாங்க, சாமி பார்த்துட்டு வெளியே வர வழியில் நம்ம நீங்கள் போகலாமா, உங்களை உள்ளே அலோட் பண்ணுவாங்கன்னாங்க. அப்போ நானும் பாப்பா மட்டும் போனேன். எங்கள் வீட்டில் அனுப்பவே இல்லை. முருகருடைய அறுபடை வீட்டில் உள்ள 6 அலங்காரத்தையும் நாங்கள் ஒரே இடத்துல பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷம். கோயில் உள்ள எல்லாமே வந்து கருங்கற்களால் வந்து எல்லாமே வந்து அவ்வளோ அழகாக செதுக்கி இருக்காங்க சிலைகளை. அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்க. வேலும் மயிலும் எங்கே பார்த்தாலும் கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்துச்சு. அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு உள்ள மன அமைதியாக.
எவ்வளோ ஜனம் பாரேன்.
ஒரு வழியாக சாமியை பார்த்துட்டு நான் வெளியே வந்துட்டேங்க. கடவுளோட தரிசனத்தை வந்து நான் பார்க்க முடியாமல் போயிடுமோன்னு ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஆனால் கடவுள் எனக்கு கண்ணை காமிச்சிட்டாருங்க.